ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, என் மீதான பக்தி உண்மை என்றால் இதை நீ கேட்டே ஆகணும். இது உன் சாய்பாபாவின் உத்தரவு. செல்வமே, நீ வீணாக உன்னை குழப்பி உன் மனதை கஷ்டப்படுத்தாதே. எல்லாம் எனக்கு தெரியும். உன்னை மகிழ்ச்சிப்படுத்தி பார்க்கவே நான் இருக்கிறேன். கவலைகளை விட்டுவிடு, தைரியமாக இரு. என் மீது முழு நம்பிக்கையோடு இரு. உனக்கு மகிழ்ச்சி மட்டுமே கிடைக்கப் போகிறது. உனக்கு மகிழ்ச்சி மட்டுமே கிடைக்கப் போகிறது. இன்னும் கொஞ்சம் பொறுமை மட்டும் உன்னிடத்தில் தேவை. நிதானமாக மட்டும் நீ முடிவெடுக்கணும். கொஞ்சம் பின்வாங்குவது தோல்வி அல்ல. உன்னை புதுப்பிக்க நீ எடுத்துக்கொள்ளும் நேரம். நீ தொடர்ந்து முயன்றால் அதுவும் உனக்கு கைகூடி வரும். விரக்தி மனப்பான்மை எந்த பயனும் தராது. விடாமுயற்சி ஒரு நாள் வெற்றியாக மாறும். எதையும் முடித்து கொள்ள உன் மனம் தூண்டும். ஆனால் பொறுமைதான் இந்த நேரத்தில் மிக மிக அவசியம். உன் சாயி சொல்வதை கேள். என்னிடம் நீ ஒரு வேண்டுதலை வைத்திருக்கிறாய். அதை நான் நிச்சயம் நிறைவேற்றி தருவேன். உனக்கு எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். அதனால் தான் என் மீது பக்தி வைத்திருக்கும் பக்தி உண்மை என்றால் நீ இதை கேட்க வேண்டும் என்று சொன்னேன். நீ என்னிடம் வைத்த வேண்டுதலை நிறைவேற்றி தரப்போகிறேன். வேண்டுதல் வைத்தும் நடைபெறவில்லை என்று என் மீது கோபமாக உள்ளாய். சாயியை நம்பினோர் வாழ்வில் என்றும் ஏற்றம் மட்டும்தான். சாயியை வணங்கி தோற்றவர்கள் ஒருவரும் இல்லை. உன் வேண்டுதல் நிறைவேறுவதற்கான கால சூழலை நான் உனக்கு தருகிறேன். தொடர்ந்து முயற்சி செய். இந்த முறை நீ கேட்டதை நான் உன் கைகளில் சேர்ப்பேன். கடன் பிரச்சனைகளை தீர்க்கச் செய்கிறேன். செல்வ வளமிக்க முன்னேற்றமான வாழ்க்கையை நிச்சயமாக பெறப்போகிறாய். நம்பிக்கை வைத்த இடத்தில் ஏமாற்றம் ஏற்பட்டது உன்னை பலவீனப்படுத்த அல்லது உன்னை வலிமை பெறச் செய்தது. அந்த ஏமாற்றம் ஒரு முடிவல்ல என்பது தெரிந்து கொள்ளத்தான். அது ஒரு துவக்கம். யார் உன்னை நிராகரித்தார்களோ, யார் உன்னை அவமானப்படுத்தினார்களோ, அவர்கள் நினைக்காத உயரத்திற்கு உன்னை நான் அழைத்துச் செல்லப் போகிறேன். நீ அமைதியாக அந்த இடத்திலிருந்து விலகி நடந்தால் அந்த அமைதியே உன் வலிமையாகும். பேசாமல் புலம்பாமல் மட்டும் இரு. உன் முயற்சியால் உன் மதிப்பை உலகம் காணும் நாள் வரும். அந்த நாளில் உன்னை துன்பப்படுத்தியவர்களின் கண்கள் தாழும். ஆகையால் கோபப்படாதே. உன் உயர்வு, உன் பழி தீர்த்தல் இதெல்லாம் ஒரு சில இடத்தில் தப்பாகிவிடும். கோபப்படக்கூடாது. உனக்கென்று படைக்கப்பட்ட ஒன்று உன்னை வந்து சேரும் என்ற நாள் இதோ வெகு தூரத்தில் இல்லை, உன்னை நெருங்கி வந்து விட்டது. நீ தவமாய் வேண்டி நின்ற உன் வேண்டுதல் நிறைவேறப் போகிறது. நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறும். உன் பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகவில்லை. மகிழ்வோடு இரு. வேலைகளை முடித்தாக வேண்டிய சூழ்நிலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. உனக்கு நிறைய சக்தி தேவைப்படும். அந்த சக்தியை நான் தருகிறேன். இந்த நேரத்தில் நான் ஒன்று சொல்கிறேன் கேள். கவனமாக இரு. சிலரிடம் அளவாக பேசு. தேவையற்ற நீண்ட விளக்கங்களால் அவர்கள் எதையும் புரிந்து கொள்ளப் போவதில்லை. உன் கண்ணீருக்கு காரணமாக இருக்கும் உலகம் நாளைக்கு உன் சிரிப்புக்கே அதே காரணமாக மாறும். நீ இப்போ தப்புன்னு தோன்றும் பாதை உன்னை நல்ல வழியில் தூக்கிக்கிட்டே போய்க் கொண்டிருக்கிறது. நான் நீ எதிர்பார்க்கிற முடிவுக்கு முன்னாடியே வர வைக்கிறேனா பார். நிச்சயமாக வர வைப்பேன். நீண்ட நாட்களாக தீராத ஒரு பிரச்சனையை தீர்த்து வைக்கப் போகிறேன். உன் வாழ்க்கையை கலங்கடித்த அந்த பிரச்சனைக்கு முடிவு என்னிடம் இருந்து உனக்கு கிடைக்கும். இந்த முறை என்னுடைய ஆலயத்திற்கு வரும்போது நீ விரும்பிய வரத்தையும் நான் தருவேன். அந்த பிரச்சனைகளை என் நாமத்தை சொல்லிக்கொண்டே சமாளித்து முடித்து விடுவாய். அந்த வினைகளை நேர்மறையாக நீ கடக்க முயற்சி செய்வாய். அதன் பயனாக, அதன் விளைவாக அந்த பிரச்சனை சம்பந்தமாக நீ வேண்டிய வரத்தை நான் தருவேன். நீ பல நாட்களாக காத்திருந்த நாள் இது. உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் கேட்கப்பட்டு விட்டது. உன் உழைப்பின் பலன் இன்றே தொடங்குகிறது. நீ சந்தித்த தடைகள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இனி உன் வழி வெற்றியின் வழி. நீ இன்றிலிருந்து உயரலாம். உன் பெயர் புகழோடு ஒலிக்கப் போகிறது. உன்னை தேடி நல்ல ஒரு விஷயம் கிடைக்கும் பார். நிச்சயம் வரும். நான் வாக்கு கொடுக்கிறேன். எவ்வளவு பெரிய கணக்காக இருந்தாலும் அதற்கு தீர்வு காண வழி இருக்கும்போது உனது பிரச்சனைக்கான தீர்வும் ஏதாவது ஒரு வழி கிடைத்துவிடும். உனது தோல்விக்கான காரணத்தை நிறுத்திவிட்டு உன் வெற்றிக்கு தேவையான விஷயங்களை கண்டறிய முயற்சி செய். நான் உன்னிடம் இருந்து காப்பேன். நான் உடனே உடனேயே அந்த இதை காப்பேன். பல நாள் கஷ்டங்களுக்கு பலனாக இன்றைய நாள் சிறப்பானதாக அமையப் போகிறது. என் மீது பக்தி உண்மையானதுதானே? அப்போ நான் சொல்கிறதை நம்பு. பல நாள் கஷ்டங்களுக்கு பலனாக இன்றைய நாள் சிறப்பானதாக அமையும். அதனால் இன்றைய நாளில் புதிய முயற்சிகளில் நல்லது நடக்கும். நீ நினைத்த அனைத்தையும் இன்று எனது ஆசியோடு செய்து முடித்து விடுவாய். நிச்சயமாக செய்து முடித்து விடுவாய். நீ எத்தனை நெஞ்சார்ந்தவனாக இருந்தாலும் உன் நேர்மையும் உன் பக்தியும் ஒரு சில இடத்தில் அதற்கான வேலையை செய்யும். என் வார்த்தைகளை நம்பு. நிச்சயமாக உன் பாதையில் தீய ஆற்றல்கள் நிழல்களாக கூட வராது. உன்னிடம் வசதி இருக்கும்போது உன்னை விட வசதியானவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள் என்பதை மனதில் கொள். உன்னிடம் ஒன்றும் இல்லாத போது நம்மை விட வறுமையானவர்கள் அதிகமானோர் இருக்கிறார்கள் என்பதை மனதில் கொள். இதுவே உன் வாழ்வின் பாதையை உனக்கு வழிகாட்டும். எல்லோர் வாழ்க்கையிலும் நாம் மரத்தடி வேறாக இருக்க முடியாது. சிலர் வாழ்க்கையில் உதிரும் இலையாகவும் சிலர் வாழ்வில் வெட்டப்படும் கிளையாகவும் இருந்துதான் ஆக வேண்டும். அதுதான் யதார்த்தம். சாயி சொல்வதை ஏற்றுக்கொள், சாயி சொல்வதை நம்பு. கலக்கமாக இருக்கக்கூடாது. உன் புன்னகை பூத்த முகம்தான் எனக்கு மிகவும் பிடிக்கும். வாடிய முகத்தோடு இருக்காதே. உன் மனம் மகிழும் நிகழ்வு ஒன்று நடக்கும், அதுவும் வெகு விரைவில். ஒரு கதவு மூடுறதுக்கு பின்னாடி மறைந்திருக்கும் புதிய வாய்ப்பை நம்பிக்கையோடு காத்திரு. நீ இப்போ தோல்வியோடு இருக்கலாம், ஆனால் அந்த தோல்வி உன்னை உருவாக்குற வெற்றிக்கு அடித்தளம் என்று நம்பு. நீ என்னை நம்பு. உன் சோகம் மறைந்துவிடும், வெற்றி ஒளிர்ந்துவிடும். உன் வாழ்க்கை செழிக்கப் போகிறது. என்னுடைய அருள் இருக்கும்போது நிச்சயம் நல்லது நடக்கும். உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் குடியேறிவிட்டேன். இனி உன் வாழ்க்கையில் செல்வச் செழிப்போடு நலமோடு வாழ்வாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.